ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடெங்கிலும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. புதுசாக வாகனங்கள் வாங்குறது அதிகமாகிட்டே இருக்கு. அதனால அரசுகள் வந்து பார்த்தோன்னா இந்த மோட்டார் வாகன சட்டம் அப்படிங்கிறது அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மோட்டார் வாகன சட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆக்சிடென்ட்டை குறைக்கிறதுக்காக ப்ளஸ் பார்த்தோன்னா அதுல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி பண்றதுக்கு அடிக்கடி அந்த சட்ட திருத்தங்கள் மேற்கொண்டுட்டே வராங்க. இப்ப தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா மூணு முக்கியமான மோட்டார் வாகன சட்டத்துல வந்து கடைபிடிக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதா வந்து டிராபிக், அதாவது போக்குவரத்து காவல்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கம்பல்சரி இப்ப புதுசா வாங்கக்கூடிய வாகனமான கார்களா இருக்கட்டும் இல்ல வந்து பைக்கா இருக்கட்டும், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நம்ம கைக்கு வர வரைக்கும் நீங்க நம்பர் பிளேட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, எல்லோ கலர் போர்டுல கண்டிப்பா ரெட் கலர் லெட்டர்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வாங்கின உடனே ஷோரூம்ல இருந்து வெளியே வரும்போதே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி சரி பின்னாடி சரி நம்பர் ஒரு டெம்பரரி நம்பர், அதாவது நம்மளுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர் வரைக்கும் டெம்பரரி நம்பர் ஸ்பாட்லயே அங்க நம்ம வண்டி வாங்கினதுமே ரெடி ஆயிரும். அந்த டெம்பரரி நம்பரை யூஸ் பண்ணி தான் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அந்த ஆபீஸ்ல இருந்து வண்டி வாங்கக்கூடிய ஷோரூம்ல இருந்து நம்ம வெளியவே எடுத்துட்டு வரும்போது நம்பர் பிளேட்டோட தான் இருக்கணும். ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி அந்த ஸ்டிக்கரை ஒட்டி எடுத்துட்டு வர்றது அப்படிங்கறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெறும் வண்டியை வந்து நீங்க அதாவது நம்பர் இல்லாத வண்டியை எடுத்துட்டு நீங்க வெளியில சுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. ஆல்ரெடியே புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்பர் பிளேட் டெம்பரரி நம்பரை போட்டு ஓட்டுங்க. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம், அதாவது நம்பர் வந்து நம்ம எல்எல்ஆர் போடுறதுல இருந்து எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து ரொம்ப லேட் ஆகாம இன்னும் ஃபாஸ்ட் பண்றதுக்காக ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த நகரத்துல பாத்தீங்கன்னா அந்த பழக்கம் இருக்கும். கிராமத்துல லைசன்ஸே இல்லாம பல வண்டிகள் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பசங்க அதிகமா வண்டியில சுத்துறதும் போலீஸ்கிட்ட மாட்டுறதுமா இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவங்க பைக்ல கார்ல வந்து அவங்க ரைடு இல்லாட்டி டிரைவ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து நிறுத்தி வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் ஃபைன் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கோங்க. பையன் வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அனுப்புறது அப்படிங்கறதெல்லாம் தேவையில்லாம அவாய்ட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு வயசுக்கு மேல போகட்டும், லைசன்ஸ் வாங்கிட்டு எங்க வேணாலும் போகட்டும். ஸோ பதினெட்டு வயசுக்குள்ள உள்ளவங்களுக்கு மேக்சிமம் வண்டியை கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.